வணக்கம் நண்பர்களே. ஒரு வீடுன்னு இருந்தால் சண்டையே இல்லாமல் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும்ல. நம்ம அம்மா அப்பா சந்தோஷமாக இருந்தாங்க, நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருந்தாங்க, நம்ம மனைவியோட சந்தோஷமாக இருந்தோம், ஜாலியாக நம்ம வாழ்க்கை போகுதுன்னா உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பிரச்சனைகள்னு வந்தால் தான் நமக்கு சிக்கலே வரும். இப்போ இந்த பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு தான் விரும்புவோம். இந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது, பிரச்சனைகளே இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தோம்னா, இந்த ஏழாம் இடத்து அதிபதியும் லக்கணாதிபதியும் இந்த ரெண்டு கிரகமும் அமர்ந்த இடத்தினுடைய அதிபதி ஒன்றுக்கொன்று பார்வையோ சேர்க்கையோ பெற்று பலமாக இருந்தால் சண்டை சச்சரவு இல்லாமல் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நைஸாக அந்த குடும்பத்தை ஓட்டிடலாம். இந்த ஏழாம் இடத்து அதிபதிக்கு லக்கணாதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகங்கள் 6, 8, 12 மறைஞ்சிருந்தது அப்படின்னா சண்டையும் சச்சரவும் சிக்கலும் பிரச்சனையும் அசிங்கமும் அவமானங்களும் வாழ்க்கை.